ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குடிப்பழக்கத்தை நிறுத்துவதற்கான ஒன்பது வழிகள். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன் வாங்க. இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ குடிப்பழக்கம் நம் கலாச்சாரத்தோடு இணைந்த ஒரு செயலாகிவிட்டது. கடா வெட்டு, கோயில் திருவிழா, கல்யாணம் என எந்த கொண்டாட்டமாக இருந்தாலும், ஏன் மரணம் நிகழ்ந்த வீடாக இருந்தாலும் குடி குடி என்பது தவிர்க்க முடியாத ஒரு அம்சமாகிவிட்டது. சாலையோர டாஸ்மாக் கடைகளை உச்சநீதிமன்றம் அகற்றச் சொன்னாலும், டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்து வந்தாலும், மக்கள் வசிக்கும் பகுதிகளில் மதுக்கடைகளை திறக்கக்கூடாது என்று போராட்டம் நடத்தினாலும் முது மதுவிலக்கு என்பது இன்றைய நிலையில் சாத்தியமில்லாத இருக்கிறது. அதற்கு காரணம் மதுவுக்கு அடிமையானவர்களின் எண்ணிக்கை கடந்த பத்தாண்டுகளில் அதிகமாயிருப்பதுதான். விடுமுறை நாளில் கூட கள்ள மார்க்கெட்டில் குவார்டர் பாட்டில்கள் எங்கே கிடைக்கும் என அதி அறிந்திருக்கிறார்கள். மது பிரியர்கள் குடிப்பழக்கம் கூடாது என சம்பந்தப்பட்டவரே முடிவெடுத்தால் தவிர இந்த பழக்கத்திலிருந்து தப்பிக்க வேறு வழி இல்லை. சில ஆண்டுகளாக தொடர்ந்து குடித்து வருகிறார் ஒருவர். அவரின் குடிப்பழக்கத்தை உடனே நிறுத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இதை நிறுத்தியே ஆக வேண்டும் என்பதை ஒரு லட்சியமாக நினைத்து கொண்டு அவர் செயல்பட்டால் தான் குடிப்பழக்கத்திலிருந்து அவரால் விடுபட முடியும். குடிக்க மாட்டேன் என்கிற தீர்க்கமான முடிவுக்கு அவர் வந்துவிட்டார் என்றால் இந்த பழக்கத்தை நிறுத்தும் போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று அர்த்தம். இதுதான் இந்த பழக்கத்திலிருந்து விடுபட முதல் படி, முக்கியமான வழியும் கூட. நீங்கள் மிக மோசமாக மது பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கலாம். அதிலிருந்து மீள முடியாத அளவுக்கு மன பலவீனம் உள்ளவராக இருக்கலாம். அதை விட்டுவிட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டீர்களா? நல்லது, அது போதும். அதற்காக நாள் நட்சத்திரமெல்லாம் பார்க்க வேண்டாம். இன்றைக்கே அந்த முடிவை அமல்படுத்த ஆரம்பித்து விடுங்கள். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பழக்கத்திலிருந்து விடுபட வெளியாட்கள் யாரும் உதவ மாட்டார்கள். தனிப்பட்ட முறையில் உங்களை நீங்களே தான் அதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். விடுபடுவதற்கான அத்தனை வழிமுறைகளையும் கையாள வேண்டும். மறந்து விடாதீர்கள், இதற்கு நீங்கள் தான் பொறுப்பு. வாழ்க்கை முறையில் மாற்றம், வாழ்க்கையில் உங்களை முன்னேற்றிக் கொள்ள உதவும் நடவடிக்கை ஆகியவற்றை மேற்கொள்வதுதான் குடிப்பழக்கம் மறக்க உதவும் வழிகள். அப்படி உங்களுக்கு உதவும் ஒன்பது வழிகளை இப்போது பார்க்கலாம் வாருங்கள். குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட வழி ஒன்று, நாளையிலிருந்து மதுவை தொடமாட்டேன் என்று முடிவெடுத்து விட்டீர்களா? அப்படியான உங்கள் மனதின் அடியாழத்தில் குடிப்பழக்கத்தை விடுவதற்கு தயங்குகிறீர்கள். அந்த முடிவை தள்ளி வைக்கிறீர்கள், காலம் தாழ்த்துகிறீர்கள் என்று அர்த்தம். மனம் அல்லது உடலை வருத்தும் எந்த பிரச்சனையாக இருக்கலாம். அதற்காக பல ஆண்டுகளாக நீங்கள் மதுவுக்கு அடிமையாகி இருக்கலாம். ஆனால் உங்களிடம் இருக்கும் சக்தியெல்லாம் திரட்டி குடிப்பழக்கம் இல்லாமல் என் வாழ்க்கையை புதிதாக வடிவமைக்க போகிறேன் என முடிவு செய்து கொள்ளுங்கள். அதை இன்றே இப்பொழுதே இக்கணமே நடைமுறைப்படுத்துங்கள். அதாவது மகிழ்ச்சியோ அல்லது வேறு எந்த விதமான உணர்வு ரீதியாகவோ பிரச்சனையோ வந்தாலும் மது இல்லாமல் எதிர்கொள்வது என்கிற முடிவுக்கு வாருங்கள். அதற்கு தூண்டும் சமூகத்தின் நண்பர்களிடம் விலகியே இருங்கள். உதாரணமாக, மச்சான் ஒரே ஒரு பெக் மட்டும் போட்டு போடா, அது கூட வேண்டாம், ஒரு கிளாஸ் பியர் மட்டும் சாப்பிட்டேன் என நண்பர் அழைக்கிறாரா? ஸ்ட்ரிக்டாக நோ சொல்ல பழகுங்கள். முடிந்தவரை சிறிது காலத்துக்கு அந்த நட்பு வட்டத்துக்கு விடை கொடுத்து தள்ளியே இருங்கள். இப்படி சொல்வதும் அதை நடைமுறைப்படுத்துவது எளிமையான காரியம் இல்லைதான். குண்டும் குழியுமான சாலை நீண்ட தூரம் போய்விட்டீர்கள். அதிலிருந்து மீண்டு திரும்பி வருவது ஒரே நாளில் நடைபெறுவது காரியம் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு முக்கியத்துவமான நாள். அதில் ஒவ்வொரு செயலும் மதுவுக்கு நோ சொல்வதற்கான செயலாகவே இருக்க வேண்டும். அதில் கராராக தன்மையுடன் இருப்பது விரைவாக இந்த பழக்கத்திலிருந்து மீள உங்களுக்கு உதவும். குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட இரண்டாவதாக, மது பழக்கமும் ஆரோக்கியமும் ஒன்றுக்கு ஒன்று இணக்கமில்லாதவை. குடிப்பழக்கம் மிக மிக மோசமான உங்கள் உடல்நிலையை பாதித்திருக்கும். அதை பழைய வடிவத்துக்கு கொண்டு வர வேண்டியது உங்கள் பொறுப்பு, கடமை. உங்கள் உடலை உறுதி செய்ய முடிவெடுங்கள். அதற்கான வேலையில் இறங்குங்கள். புகைப்பிடிப்பது, பாக்கு போடுவது மாதிரி எந்த பழக்கம் இருந்தாலும் அதை உங்கள் உடல்நிலையை இன்னும் மோசமாக்கும். அதை உடனே நிறுத்துங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் உடல் உழைப்புகளில் ஈடுபடுங்கள். ஊட்டச்சத்து தரும் உணவு பற்றி நிபுணர் யாரிடமாக ஆலோசனை பெறுங்கள். முறையான சமச்சீரான உணவு முறையை பின்பற்றுங்கள். உடற்பயிற்சி என்பது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு கருவி. நம் சக்தியையும் கவனத்தையும் உடற்பயிற்சியின் பக்கம் திருப்புவதன் மூலமாக குடிப்பழக்கம் தொடங்கி பல தீய பழக்கத்திலிருந்து விடுபட முடியும். ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வது என்கிற முடிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு புது அர்த்தம் கொடுங்கள். எப்படி இப்படி வாழ்க்கை முறையை திசை திருப்புவதால் பல பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் உடல் உறுதியாக ஆக உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு மதிப்பு வரும். இந்த உணர்வு கோபம், பதட்டம், மன உளைச்சல் இவற்றையெல்லாம் தடுக்க உதவும். அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்தும். குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட மூன்றாவதாக சுய வெறுப்பு, கழிவிறக்கம் இவையெல்லாம் குடிப்பழக்கம் உள்ளவர்கள் கட்டாயம் இருக்கும். மது பழக்கத்தை விடுவதற்கு பதற்றம், சுய பச்சாபதம், சுய வெறுப்பு போன்ற இயல்புகள் தடையாக இருப்பது இயல்பே. பலரும் இவையெல்லாம் இருப்பதால் தான் மதுவை நாடுகிறார்கள். ஆனால் குடிப்பழக்கம் மேலும் மேலும் அவர்களின் மரியாதையை சமூகத்தில் குறைக்கும் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. சுயமரியாதை தான் நம் பலம் என்பதை அழுத்தமாக உணர்ந்துவிட்டால் எளிதாக விடுபட்டு விடலாம். ஆனால் உங்கள் மேலான மரியாதையையும் ஒரே நாளில் கொண்டு வந்துவிட முடியாது. அதற்கு சில வழிமுறைகள் உள்ளன. அவற்றையும் நீங்கள் பின்பற்றலாம். அதில் ஒன்று, ஆரோக்கியமான இலக்குகளை அடைவதை லட்சியமாக கொண்டு அவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராகி இருக்கிற ஒரு புதிய நண்பர்களை சேர்த்து கொள்ளுங்கள். அவர்கள் நீங்கள் யார், உங்கள் அருமை என்ன என்பதை புரிந்தவர்களாக இருப்பது நல்லது. பாயிண்ட் ரெண்டு, பழைய இயல்பான ஆரோக்கியமான தோற்றத்தை திரும்ப கொண்டு வாருங்கள். அது உங்களுக்கு தன்னம்பிக்கையை அளிக்கும். உங்கள் தோற்றத்தை மற்றவர்கள் உங்களுக்கான மரியாதையை ஏற்படுத்த அவர்களின் செயல்களிலும் அது பிரதிபலிக்கும். பாயிண்ட் மூணு, சவால் விடுகிற மாதிரியான பொழுதுபோக்குகள் செயல்களில் ஈடுபடுங்க. அது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்வதாக இருக்கலாம். இதுவரை சென்றிருக்காத புதிய இடங்களுக்கு பயணம் செல்வதாகவும் இருக்கலாம். நான்கு, உங்களை நீங்களே முழுமையாக உணர்ந்து கொள்ள உங்கள் எண்ணங்களை அறிந்து கொள்வதற்கான நேரத்தை ஒதுக்குங்கள். ஐந்து, உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு உதவுங்கள். வார இறுதி நாட்களை சமூக சேவையில் ஈடுபடுவது, பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்வது என செலவிடுவீங்கள். யாரோ ஒருவரின் வாழ்க்கைக்கு உதவுவதற்கு உங்களால் ஆன அத்தனை உதவிகளையும் செய்யுங்கள். குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட நான்காவதாக, குடிப்பழக்கம் உள்ள நண்பர்களிடமிருந்து விலகியிருங்கள். இதற்கு உங்கள் வாழ்க்கையை எதிர்மறை பார்வையை ஏற்படுத்தும் மனிதர்களிலிருந்து விலகியிருங்கள் என்று அர்த்தம் கொள்ளலாம். அதற்காக சண்டை போட்டுக்கொண்டு அவர்களை பிரிய வேண்டும் என்பதல்ல. நாகரிகமாக அவர்களிடம் விலகி இருப்பது நல்லது. உதாரணமாக, மச்சான், நம்ம பாலாஜி ஃபாரின் போகிறான்டா, அதுக்காக சோலாவில் ஒரு பார்ட்டி கண்டிப்பாக வரணும்டா என நண்பர் அழைக்கிறாரா? அடடா, அன்னைக்கு எங்கள் கம்பெனியில் ஆடிட்டிங்ப்பா, முடியாதுப்பா, ராத்திரி பதினொன்று ஆகிரும் என்றோ அல்லது வேறு சொந்த காரணங்களை சொல்லியோ தவிர்த்து பழகலாம். இது ஒரு கட்டத்தில் குடிக்க அழைத்தால் நீங்கள் வர மாட்டீர்கள் என்கிற எண்ணத்தை ஆழமாக அவர்களுக்கு ஏற்படுத்திவிடும். அதுபோன்ற நண்பர்களுக்கு பதிலாக தங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளவும் தங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் முயற்சிப்பவர்களோடு நட்பு கொள்ளுங்கள். உங்களை நேசிப்பவர்கள், நீங்கள் ஆரோக்கிய வாழ்க்கையை வாழ உங்களை உற்சாகப்படுத்துகிறவர்கள் சுற்றிலும் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட ஐந்தாவதாக, குடிப்பழக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரும் பயணத்தில் கடந்து வந்த பாதையை ஒருமுறை திரும்பி பார்த்து கொள்ளுங்கள். இந்த இடத்துக்கு வந்ததற்கு கைதட்டி உங்களை நீங்களே பாராட்டி கொள்ளுங்கள். பரவாயில்லையே, ஒரு மாசமா கடைப்பக்கம் போகாம இருந்துட்டோம் என்று ஒரு சொட்டு கொடுத்து கொள்ளுங்கள். இது பெருமைப்பட்டு கொள்ளும் தருணம் தான் என்றாலும் தேங்கி நிற்காமல் வெற்றி அடையும் வரை பயணம் செய்யுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் அடைய விரும்பும் இலக்கை நோக்கிய அடிகளை அழுத்தமாக எடுத்து வைத்து அதில் உங்கள் செயல்களை தீவிரப்படுத்துங்கள். குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட ஆறாவதாக, குடிப்பழக்கத்திலிருந்து மீள நன்றி சொல்லுதல் கூட உதவும். மாலையில் நண்பர்களோடு சேர்ந்து தனியாக குடிப்பதற்கு நீங்கள் போக போவதில்லை. ஆக அந்த நேரம் லட்டு மாதிரி உங்களிடம் இருக்கிறது. அந்த நேரத்தை என்ன செய்ய போகிறீர்கள்? ஒரு நாளில் உங்களுக்கு நடந்த நல்ல சம்பவங்களுக்கு அதற்கு உதவியவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக அதை பயன்படுத்தலாம். கம்ப்யூட்டரில் ஒரு கோளாறு, அதனால் உங்கள் அலுவலக பணி தாமதமாக இருக்கலாம். உங்கள் நண்பர் உதவியால் அது சீராகி இருக்கலாம். வீட்டுக்கு வந்ததும் ஃபோனை எடுங்கள், அந்த நண்பரிடம் பேசுங்க. நல்லா உதவி செஞ்ச கோபால், ஆஃபீஸில் சொல்ல மறந்துட்டேன், thanks பா என ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்கள். அந்த நண்பரோடு உறவு வலுப்பெறும், உங்களுக்கு ஒரு மன நிறைவும் கிடைக்கும். ஏப்பா, பாவக்காய் குழம்புல இன்னைக்கு பயங்கரமாக இருந்துச்சு, பரவாயில்லையே, முன்னாடியெல்லாம் கசப்பாக இருக்கும், இன்னைக்கு வந்து இனிப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, சூப்பர் என்று மனைவியிடம் ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்கள். குடும்ப உறவு இனிக்கும். இது வரை அனுபவிக்காத புது போதையை உங்களுக்கு தரும். குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட ஏழாவதாக, குடிப்பழக்கம் வேண்டாம் என முடிவெடுத்து அதை நடைமுறைப்படுத்தும் போது சில புதிய சிக்கல்கள் உருவாகும். நல்ல விஷயம், நீ என்ன பண்றேன்னு செங்கல்பட்டுல ஒருத்தர் கேட்டார். நீ ரீஹெபிலிட்டேஷன் சென்டரில் போய் அங்கே பாரு என்று உங்கள் நண்பரோ உறவினரோ ஒரு அட்ரஸை நீட்டலாம். பாண்டிச்சேரிக்கு போகும் வழியில் உள்ள ஐயனார் கோயில் ஒன்றில் கயிறு கட்டி கொண்டால் குடிக்கும் எண்ணமே வராது என்று யாராவது சொல்லலாம். இதையெல்லாம் உங்கள் மேல் இருக்கும் அக்கறையின் காரணமாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். அது போதும். அதே நேரத்தில் குடிப்பழக்கத்தை விடும் முயற்சியில் சொந்த காலில் நில்லுங்கள். நீங்கள் தான் அதை செய்ய போகிறீர்கள் என்பதை அழுத்தமாக நம்புங்கள். குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட எட்டாவதாக, குடிப்பதை நிறுத்திய சில நாட்களிலே எதையோ பறிகொடுத்தது போல உணர ஆரம்பிப்பீர்கள். எதற்காக வாழ்கிறோம் என்பது ஒட்டுமொத்த மனிதர்களுக்குமான பொதுவான கேள்வியாக இருக்கும். பலருக்கும் இலக்குகள் இல்லை, வாழ்க்கையில் எதையாவது அடைய வேண்டும் என்கிற லட்சியமும் இல்லை. குறைந்தபட்சம் குடும்ப பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் கூட இருப்பதில்லை. இது அதை பற்றி நீங்கள் தீவிரமாக யோசிக்க வேண்டிய நேரம். யாருக்காக எதற்காக வாழ்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழும் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பதை கண்டுபிடியுங்கள். அதை நோக்கி பயணிப்படுங்கள்.
குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட ஒன்பதாவதாக, ஒரு மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெறாமலோ நிபுணர் யாரிடமோ கவுன்சிலிங் பெறாமலோ சுயமாக நீங்களாக குடிப்பதை நிறுத்தலாமா? நிச்சயம் நிறுத்தலாம். இருந்தாலும் அவையும் உதவும். திடீரென குடிப்பழக்கத்தை நிறுத்தும் போது அது உடலுக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். பல ஆண்டுகளாக குடித்துவிட்டு திடீரென நிறுத்துபவராக இருந்தால் அவருக்கு உடல் நடுக்கம், மனப்பிரமை, இதயம் உள்ளிட்ட உடல் உறுப்புகளில் வலி கூட ஏற்படலாம். அதனால் மருத்துவ உதவி தேவைப்படும் பட்சத்தில் அதை தேடி போவதில் தவறே இல்லை. மருத்துவ உதவி பெறுங்கள். எதிர்கால வாழ்க்கை இனிதாக அமையட்டும். All the best. நண்பர்களே, நான் குடிப்பழக்கத்தை நிறுத்துவதற்கு உங்களுக்கு ஒன்பது பாயிண்டாக இந்த கருத்துக்களை நான் சொல்லியிருக்கேன். இந்த கருத்துக்கள் வந்து சில புக்கில் இருந்து நான் தொகுத்து எழுதப்பட்ட கருத்துக்களாக இருக்கிறது. அதனால நீங்களும் இந்த கருத்துக்களை முக்கியமாக கேட்டு தெரிஞ்சு கொண்டீர்கள்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னுடைய கருத்துக்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதனால் நான் சப்ஸ்கிரைபர் நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா என்னை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதில் சப்ஸ்கிரைபர் என்னுடைய கருத்து பிடிச்சிருந்தா நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர் பண்ணியிருப்பீங்க. Thanks.